ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம பாப்பாவுக்கு எப்போ மொட்டை அடிக்கலான்னு நான் உங்ககிட்ட தான் நான் கேட்கணும்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா இந்த சைடெல்லாம் வந்து 11 மாதம் இல்லைன்னா 3 வயசு தானம்மா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்கள் கருத்தை தெரிஞ்சுக்கலாம் தான் அந்த வீடியோ. நம்மக்கிட்ட இப்போதைக்கு காசும் ரெவென்யூ ஒன்றும் ஆடை கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணணும் என்ன ஏதுன்னு தெரியல. அதை அண்ணனுக்கிட்ட தான் கேட்கணும். கேட்கலான்னு இருக்கேன். அண்ணன் நம்பர் வந்து என்கிட்ட இருக்குது, நான் கேட்டுக்கிறேன். வந்த பிறகு கம்மல்லாம் வாங்கி பிள்ளைக்கு மொட்டை அடித்து கோயிலில் போய் போட்டு விடணும் எனக்கு ரொம்ப ஆசை. அதுக்கு வந்து எங்கள் அப்பா எப்படியும் வருவாங்களோ வரமாட்டாங்களான்னு தெரியல. எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா வேணும் தான். ஆனால் எனக்கு நீங்களும் வேணும். நான் எதனால அப்படி சொல்கிறேன்னா, உங்களுக்கும் பார்க்கணுன்னு ஆசை இருக்கும்ல மொட்டை அடிக்கிறதெல்லாம். அதனால் அப்பா வந்தால் எனக்கு கொஞ்சம் என்ன ஆகும்னு எனக்கு தெரியல. அதை எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல. எடுக்க முடியுமான்னு தெரியல. எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு அப்பா வந்தாங்கன்னா ஒரு வேளை எடுக்க முடியாது. அப்பா வந்தாங்கன்னா வரேன்னு சொன்னாங்கன்னா, வரலன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணுவேன். எப்படியும் வர சான்ஸ் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது நம்ம நிலமை. அதனால் பாப்பாவுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்டில் தெரிவிங்க உங்களோட கருத்தை. கண்டிப்பாக நான் உங்களையும் கூப்பிடுவேன், நீங்களும் வந்து பங்கேற்றுக்கலாம். அதுக்கப்புறம் அண்ணனும் வருவாங்க, கண்டிப்பாக அண்ணன் வருவாங்க. அண்ணன் இல்லாமலையா நம்ம அண்ணன் வருவாங்க, நான் கூப்பிடுவேன், அண்ணன் வருவாங்க. எனக்கு அது ஒரு சந்தோஷம். அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் கமெண்டில் உங்களோட கருத்தை, என்ன பண்ணலாம் என்னன்னு. அப்புறம் வேறு என்ன, உங்ககிட்டலாம் பேசணும்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் சில பேர் வந்து சில விதமாக கமெண்ட் போடுறீங்க, ரொம்ப இதாக இருக்குது. ஆனால் அந்த அக்கா என்னைய பற்றி பேசலை அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் மொதல் ஒருக்கா வந்து என்னைய பற்றி வீடியோ போட்டாங்க, நானே பார்த்தேன் அதை. பார்த்துட்டு ரெண்டாவது ஒருக்கா வந்து நான் பாவம்னு நினச்சேன், ஆனால் எல்லாம் பொய்யா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரெண்டாவது அந்த வீடியோவில். அதுதான் எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தது, வேறு ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. பாய்.